ஹரே கிருஷ்ணா. நாராயணவனம் அப்படின்ற அந்த ஒரு ஸ்தலத்தை பற்றின கதையை வந்து நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். ஸோ இங்கே அதுக்கு பக்கத்துலேயே வந்து அவனாக்ஷ அம்மாவாரி டெம்பிள் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து ஒரு கோவில் இருக்குது. இந்த அவனாட்சி அம்மாவாரு அப்படின்னா யாருன்னா அது வந்து சாக்ஷாத் பார்வதியோடைய கோவில் தான் அது. இந்த கோவில் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டால், முன்னொரு காலத்தில் பிரம்மா அவர் வந்து சிருஷ்டியை வந்து படைக்க தொடங்கக்கூடிய அந்த நேரத்தில் சோமகாசுரா அப்படின்னு சொல்லி ஒரு அசுரன் அவன் வந்து என்ன பண்ணுறான், தேவர்கள் எல்லாரையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறான். அது மட்டும் இல்லாமல் முனிவர்கள் எல்லாம் வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் சத்தியலோகத்துக்கு வந்து பிரம்மாவையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணி என்ன பண்ணுறான், வேதத்தை திருடிட்டு அவன் வந்து கடலுக்குள்ளே கொண்டு போய் ஒளிச்சு வச்சுறான். ஸோ அப்போ பகவான் வந்து மக்ஷ அவதாரமாக எடுத்து அந்த வேதத்தை வந்து காப்பாற்றுறது திரும்ப கொண்டு வர்றதுக்காக அவர் அந்த சமுத்திரத்துக்கு அடியில் வந்து போகிறார். அதாவது கர்ப்போதக கடலுக்கு அடியில் போய் வந்து பகவான் தேடுறதுக்காக வந்து போகிறார். அதே நேரத்தில் இந்த அசுரனும் இன்னும் அவன் வந்து பல தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்போது பிரம்மா வந்து பார்வதி கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுறாங்க, இந்த அசுரனை நீங்கள் தான் வந்து வதம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போது பார்வதி தேவி அவன் பிரம்மாவுடைய பிரார்த்தனைக்கு இணங்க அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த சோமகாசுரனோட வந்து யுத்தம் பண்ணி அவனை வந்து வதம் பண்ணுறாங்க. அவனை வதம் பண்ணதுக்கு அப்புறமா பகவானும் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த வேதத்தை வந்து மீட்டெடுத்து கொண்டாந்து கொடுக்குறாரு. பகவான் நேரடியாக வந்து பிரம்மா கிட்ட வந்து கொடுக்கல, என்ன பண்ணுறாரு, இந்த பார்வதி கிட்ட வந்து கொடுக்குறாரு. அப்போது அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த வேதத்தை அவங்க ஒரு முறை வந்து பார்த்துட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறமா பிரம்மா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ஸோ பிரம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்த மாதிரி சிருஷ்டியில் நீங்கள் எனக்கு வந்துட்டு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பிரம்மா என்ன பண்ணுறாரு, அவரே வந்து இந்த நாராயண வனத்தில் இந்த பார்வதி தேவிக்கு வந்து ஒரு கோவிலை வந்து கட்டுறாரு. அங்கே வந்து ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணுறாரு. அந்த பார்வதிக்கு வந்து ஆம்நாய அக்ஷி அப்படின்னு சொல்லி வந்து பேர். ஆம்நாய அப்படின்னு சொன்னால் வேதம்னு அர்த்தம், அக்ஷினா பார்க்குறதுன்னு அர்த்தம். ஸோ பார்வதி தேவி தன்னுடைய கண்கள்னால வேதத்தை பார்த்து கொடுத்ததுனால அந்த பார்வதிக்கு ஆம்நாயாட்சி அப்படின்னு சொல்லி அங்கே விக்கிரகம் வந்து இருக்குது. ஸோ பிரம்மாவே வந்து பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணி வழிபாடு செய்த அந்த அம்மாவுடைய கோவில் அங்கே இருக்குது. இந்த அம்மா தான் வந்து ஆகாசராஜனுக்கு வந்து குலதெய்வம். ஸோ இந்த அம்மாவை தினமும் வழிபடுறதுங்கிறது இந்த ஆகாசராஜனுக்கு வந்து ஒரு பழக்கம். அது மட்டும் இல்லாமல் பத்மாவதி தாயாரும் வந்து என்ன பண்ணுவாங்க, தினமும் வந்து இந்த தாயாரை வந்து வழிபாடு பண்ணுவாங்க. இந்த தாயாருக்கு அம்மாவுக்கு வந்துட்டு கௌரி பூஜை அது வந்து பண்ணுவாங்க. இந்த அம்மாவை வந்து வழிபாடு செஞ்சு தான் பெருமாள் வந்து தாயாரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதனால் இந்த அம்மாவுடைய ஆசீர்வாதத்தினால தான் பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லி, திருமணம் முடிந்ததுக்கு அப்புறமாவும் பெருமாளும் தாயாரும் முதல்ல போய் தரிசனம் பண்ண ஒரு கோவில் எதுனா இந்த அவனாட்சி அம்மன். இதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய பேர், அவனாட்சி அம்மாவாரி டெம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே போய் வந்துட்டு பாலாஜியும் பத்மாவதி தாயாரும் வந்து என்ன பண்ணுறாங்க, முதல்ல தரிசனம் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதனால் இந்த கோயிலும் வந்து ரொம்ப ரொம்ப புராதனமான ஒரு கோவில். இந்த கோவிலை வந்து 1000 2000 வருடங்களுக்கு முன்னாடியே வந்து கட்டியிருக்கிறாங்க. இந்த கோயில் ரொம்ப ஒரு சிறப்புமிக்க ஒரு கோயில். பக்கத்துலேயே அந்த கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி கோவிலுக்கு முன்னாடியே வந்து இருக்குது. கிருஷ்ணதேவராயருடைய காலத்தில் இந்த நாராயணவனம், அதாவது இந்த கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி கோயிலுடைய அந்த மெயின் கோபுரத்தை கட்டினது கிருஷ்ணதேவராயர். அதே மாதிரி தான் இந்த கோயிலும் வந்து கிருஷ்ணதேவராயருடைய காலத்தில் வந்து கட்டியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு கோயில் இந்த அவனாட்சி அம்மன் கோவில். ஹரே கிருஷ்ணா.